மட்டக்களப்பு மாவட்ட செயின்ட் ஜோன்ஸ் ஆம்புலன்ஸ் தலைவர் மீரா சாஹிபு நேற்று முன்தினம் 3/9/2025 வெளியிடப்பட்ட புலமை பரிசில் முடிவுகள் வெளியானமை தொடர்பில் தென்றல் செய்திகளுக்கு தெரிவித்த கருத்துக்களை வழங்குகிறோம்.
அந்த வகையில் உதாரணமாக 2023ஆம் ஆண்டு புலமை பரிசில் எடுத்த ஒரு மாணவி, ஒரு மாணவன் தன்னுடைய பரீட்சை பெறுபேறு வந்தால் எங்களுக்கு அதை ஒன்று சேர்த்து, என்னுடைய கிழக்கு மாகாணத்தை பொறுத்தமட்டில் பட்டிருப்பு வலயம், மண்முனை மேற்கு வலயம், மட்டக்களப்பு வலயம், மட்டக்களப்பு வத்தி வலயம், கல்குடா வலயம், இவ்வளவு வலயத்தில் ஏற்படுற சுமார் 1000 பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு வருடமும் கொடுக்கிற இந்த இது ஒவ்வொரு வருடம், ஒரு வருடம் 2023ஆம் ஆண்டு ஆரம்பிச்சு 2024ஆம் ஆண்டு தான் அதற்கு அவார்டிங் செரிமனி, அதாவது பதக்கம் அணிவித்து சான்று பத்திரம் கொடுத்து அதில் கௌரவிக்கும் நடைமுறை ஒன்று இருக்கின்றது. இம்முறை இந்த அரசாங்கத்தில் எமக்கு ஒரு நன்மை கிடைத்துள்ளது. என்னென்னா, சுமார் 27 நாட்களில் புலமை பரிசில் பரீட்சை நடந்து 27 நாட்களுக்குள் பரீட்சை பெறுபவர்களும் வந்து அந்த மாணவர்களுக்குரிய தயார் நிலையில் எங்களுக்கு அவார்டிங் செரிமனி செய்வதற்கான ஒரு வாய்ப்பு வந்துள்ளது. எனவே இது ஒரு உண்மையிலே ஒரு இலங்கையின் சரித்திரத்தில் இது ஒரு பெரிய சாதனை. கடந்த காலங்களில் இப்படி நடக்கவில்லை. இந்த வருஷம் தந்தால் எப்படியும் இந்த வருஷம் ஸ்காலர்ஷிப் நடந்தால் கிட்டத்தட்ட 3 மாசம் 6 மாசமும் போயிருக்குது பேப்பர் திருத்தி அதை பெறுபவர்களை தாரதுக்கு. ஆனா இவ்வளவு சீக்கிரம், இவ்வளவு குயிக்காக எமக்கு இந்த பிள்ளைகளுக்கு அந்த பெறுபவர்களை கொடுத்த கல்வி அமைச்சுக்கும் கல்வி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.